வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights வந்துட்டு விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி வந்து குரு பகவானை வந்து உங்களுடைய ராசிலேருந்து ஏழாவது வீட்டிலேருந்து எட்டாவது வீட்டுக்கு, அதாவது அஷ்டமத்தில் வந்து குரு போகிறாரு. பொதுவாகவே குரு வந்து அவர் போகிற இடத்த விட அவருடைய பார்க்குற இடத்த வந்து மேன்மைகள் படுத்த செய்வார். காரகத்துவ கிரகம்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீடு, வசதி, வாகனம், குழந்தை மற்றும் வந்துட்டு படிப்பு, உங்களுடைய செல்வாக்கு எல்லாத்தையும், உங்களுடைய தனம், இது எல்லாத்தையும் குறிக்கிற கிரகம் வந்துட்டு குரு பகவான்க. அவர் வந்து எட்டில் போயிட்டு மறையிறது வந்துட்டு ஒரு மறைவு ஸ்தானம். எட்டாவது வீடுன்றது ஒரு மறைவு ஸ்தானம் தான். அங்கே மறையிறது வந்துட்டு ஒரு மோஸ்ட்டாக வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் இல்லாத ஒரு சைனாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி வந்துட்டு குரு பகவான் என்னதான் எட்டாவது வீட்டில் மறைஞ்சாலும் அவருடைய பார்க்குற இடத்த கொஞ்சம் மேன்மைகள் அடையதான் செய்வார். அவர் வந்துட்டு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிலேருந்து பன்னெண்டாவது இடத்தையும் மற்றும் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிலேருந்து இரண்டாவது இடத்தையும் மற்றும் வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிலேருந்து நாலாவது வீட்டையும் பார்க்குறாரு. இவர் பார்க்குற வீடெல்லாம் வந்து மோஸ்ட்டாக வந்துட்டு ஓரளவுக்கு பாசிட்டிவான சைனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவார். ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறாரு வந்து இத்தனை நாள் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் அன்கன்ட்ரோலபிளாக இருந்த எக்ஸ்பெண்டிச்சர் வந்துட்டு கண்டிப்பாக இவர் வந்து கண்ட்ரோல் பண்ண தான் செய்வார். அதே மாதிரி வெளிநாட்டில் வந்து தொடர்புகள், வெளிநாட்டு மூலியமான ஒரு வாழ்க்கை வந்துட்டு இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த சமயத்தை வந்து எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இவர் வந்துட்டு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிலேருந்து இரண்டாவது இடத்தை பார்க்கறது. இரண்டாவது இடம் வந்துட்டு குடும்பம், வாக்கு, தனம், எவ்வளோ நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க, இது எல்லாத்தையும் குறி குறிக்கிற இடம் வந்துட்டு இரண்டாம் இடம். அந்த இடத்த வந்து குரு பார்க்கறதுனால அதோடைய மேன்மைகள் கொஞ்சம் அதிகம் தான் செய்வார். இத்தனை நாள் உங்கள் வீட்டில் வந்துட்டு ப சந்தோஷமே இல்லாமல் இருந்த சமயத்தில் வந்துட்டு இந்த குரு பகவான் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இருக்கிற ஒற்றுமைகளை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்வார். அதே மாதிரி வந்துட்டு இத்தனை நாள் பட்ட டைமில் வந்து சே சேமிப்பே இல்லை, நம்ம எவ்வளோதான் ஒர்க் பண்ணாலும் நம்மளால் சேர்க்க முடியலன்றவங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்துட்டு இந்த டைம் வந்து குரு பகவான் அதுக்கான ஒரு பாசிட்டிவான பார்வை கொடுக்கறதுனால உங்களால் கொஞ்சம் சே சேமிப்பு பண்ண முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு, வாக்கு, இத்தனை நாள் உங்களுடைய வாக்கு காப்பாற்ற முடியாமல் இருந்தவங்க வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு நீங்கள் எது சொன்னாலும் அந்த வாக்கு காப்பாற்றுற ஒரு டைமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி அவர் உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்துட்டு உங்களுடைய நாலாவது இடத்த பார்க்கறதுனால நாலாவது வீடு வந்து பொதுவாகவே வந்து தாய் மற்றும் வந்துட்டு வீடு, வாகனம், மேற்படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம் வந்துட்டு நான்காவது வீடு. அந்த வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுடைய மேன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்வார்.
நாலாவது வீடுன்னு பார்க்கும்போது ஒரு வீடு ஒரு ஒரு வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா ஒரு லோன் போட்டாவது வந்துட்டு வாங்குறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு புதுசாக வண்டி வாங்கணும், பழைய வண்டி இருக்குது, அந்த வண்டியை வந்துட்டு நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு புது வாகனம் நம்மளுடைய லைஃபுக்கு வரணும்னு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டைம் அதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. தாய் வழி உறவுகளில் வந்து இத்தனை நாள் வந்து ஒரு மனக்கசப்பு இருந்த இருந்தவங்களுக்கு வந்துட்டு இப்போ தாய் வழி மு உறவு மூலிமா வந்துட்டு சிறு ஹெல்பிங் ஹேண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அது அவங்க மூலியமாக அந்த மனக்கசப்புகளும் வந்துட்டு நீங்கி அவங்க மூலியமாக ஒரு சுமூகமான ஒரு உறவுகளை வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நாலாவது வீட்டில் வந்து ராகு இருக்காரு, மற்றபடி பத்தாவது வீட்டில் வந்துட்டு கேது இருக்காரு. இந்த ராகு கேது பெயர்வுகள் வந்துட்டு உங்களோட ராசிக்கு வந்துட்டு ஓரளவுக்கு பாசிட்டிவ் சைன் இல்லைனாலும் ஆனால் அது குரு வந்துட்டு ஒன்பதாம் பார்வையை நாலாவது வீட்டை பார்க்குறாரு. அதனால அது அதில் இருந்த இட இட இடர்பாடுகளை வந்துட்டு குரு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குங்க. மற்றபடி பத்தாவது வீட்டில் வந்துட்டு கேது இருக்கிறதுனால சில சமயத்தில் வேலை மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்ட பிறகு எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய மற்ற கிரகம் வந்துட்டு ஒரு சாதகமற்ற நிலையில் இருக்கிறது இல்லாததுனால இந்த டைம் அதை பண்ணிங்கன்னா அது வந்துட்டு ஒரு ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய வாய்ப்பாக இருக்க அமையும். மற்றபடி உங்களுடைய ராசிலேருந்து ஐந்தாவது இடத்துல வந்துட்டு சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனிலேருந்து உங்களுக்கு விடுபட்டு ஐந்தில் போகிறாரு. அதுவே ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நம்ம சனியை. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு குரு வந்து அண்டர் கண்ட்ரோல், அவருடைய பார்வைகள் மூலியமா உங்களுடைய எல்லா வீட்டையும் வந்து ஒரு பாசிட்டிவான இருக்கிறதுனால எவ்வளோதான் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருந்தாலும் இந்த குரு பாலும் பார்வைகள் மூலிமா உங்களுடைய லைஃப்பில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு வரத்துக்கான பாசிபிள் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. எட்டாவது வீட்டில் இருக்கிற குரு வந்து பொதுவாகவே ஒரு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை வந்துட்டு உங்களுடைய லைஃப்பில் கொடுக்கவே செய்வார். ஏன்னா அந்த இடத்துல வந்து அசிங்கம், அவமானம், அப்புறமேட்டு ஒரு தூக்கமின்மை, ஸோ இது மாதிரி விஷயத்த வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக எதிர்கொள்ளும். அதாவது உங்களுடைய உறவுகளை விட்டும் இருந்தும் மற்றும் குடும்பத்தில் வந்துட்டு ஒரு பிரச்சனைகளை உருவாக்க தான் கொடுவார். ஏன்னா ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி எட்டில் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுறதுக்கு ஒரு பாசிபிள் இருக்க தான் செய்யுது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் இருக்கிற குரு வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். அதே மாதிரி பத்தாவது வீட்டில் இருக்கிற கேதுவும் வந்துட்டு ஒரு உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த வேலை மாற்றத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு உங்களுடைய தசா புக்தி நன்றாக இருப்பின் நீங்கள் உங்களுடைய வேலை மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் அது மாதிரி அதுவும் பாசிட்டிவாக இல்லை இருந்துச்சுன்னா இந்த டைம் வந்துட்டு நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. Just wait for some more time. அப்புறமேட்டு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணால் அது வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. நன்றி நேயர்களே. இது வந்து பொதுப்படையான கோச்சார பலன்களே. உங்களுடைய தசாபுக்தி நன்றாக இருப்பின் இந்த பலன்களை பற்றி நீங்கள் மேலும் கவலை கொள்ள தேவையில்லை. நன்றி, வணக்கம்.